செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் நாளைக்கான விடுமுறைக்கான மகிழ்ச்சி செய்தியை தான் நீங்கள் பார்த்துட்டு தூங்க போகிறீங்க. நாளைக்கு பல மாவட்டங்களில் ஒன்று ஒன்றா விடுமுறையை அறிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக இன்னும் கூடுதலாக பல மாவட்டங்கள் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது, நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் தீவிரமான கனமழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தற்பொழுது தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா 4க்கும் மேற்பட்ட மாவட்டங்களை வந்து நாளை விடுமுறையை அறிவிச்சிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக நெல்லை, தென்காசியில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையை அந்த மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிச்சிருக்கிறார்கள். விழுப்புரத்தில், தூத்துக்குடியில் மட்டும்தான் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிச்சிருக்கிறார்கள். இதனால் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து நாளை வந்து இந்த 4 மாவட்டங்கள் விடுமுறை இருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் பல்வேறு விதமான மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல், திருச்சி, பெரம்பலூர், தஞ்சை, மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது என்று வானிலை ஆய்வு மையம் தகவலை வெளியிட்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக இந்த மாவட்டங்கள்லாம் தீவிரமான கனமழை இருக்குது. இந்த மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்குது. தமிழகத்தில் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா இரவு முழுவதும் வந்து மழை வந்து தொடர்ந்து பெய்து கொண்டே தானே இருக்குது. அதிகாலை வரை இந்த மழை வந்து தொடரும். இதன் தொடர்ச்சியாக இந்த மாவட்டங்கள்லாம் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வரும். இதில் இப்போ 4 மாவட்டங்கள் விட்டாங்க, இன்னும் கூடுதலாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் விடுமுறை வரும். இதனை தவிர்த்து வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டிஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். Thank you for வாட்சிங் this video.